நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான செய்தி. ஐந்தாயிரம் செவிலியர் பணியிடங்களை நிரந்தரமாக உருவாக்க நடவடிக்கை. நர்சிங் முடித்தவங்களுக்கு இது ஒரு நல்ல முக்கியமான செய்தியாக வந்து அமையும் அப்படிங்கிற விதத்தில் நம்ம இந்த வீடியோ பதிவு உருவாக்கி இருக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், தமிழகத்தில் ஐந்தாயிரம் செவிலியர் பணியிடங்களை நிரந்தர அடிப்படையில் உருவாக்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சரிங்களா? நர்சிங் படித்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த முறை அமையும். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், சுகாதார நிலையங்களில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிகின்றனர். மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் கீழ் பணியமர்த்தப்பட்ட அவர்களுக்கு மாதம் பதினெட்டாயிரம் ஊதியமாக வழங்கப்படுகிறது. இதையடுத்து தங்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி தொகுப்பூதிய செவிலியர்கள் பல்வேறு போராட்டங்களை அண்மையில் முன்னெடுத்தனர். இந்த நிலையில் செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்வது குறித்து மக்கள் நல்வாழ்வுத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. சரிங்களா? ஏற்கனவே தொகுப்பூதியத்தில் பணியாற்றவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், அதே சமயத்தில் ஐநூறு தொகுப்பூதிய செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யும் பணிகளை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்தது பார்த்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதற்கு அடுத்த கட்டமாக நிரந்தர அடிப்படையில் ஐந்தாயிரம் செவிலியர் பணியிடங்களை உருவாக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? பர்மனெண்ட்டாக ஐந்தாயிரம் செவிலியர்கள் பணியிடங்களை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நர்சிங் முடித்தவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகள் ஐந்தாயிரம் செவிலியர் பணியிடங்களை நிரந்தரமாக்கலாம். ஆண்டுக்கு இரநூத்தி ஐம்பத்தோரு ஐம்பது கோடிக்கு மேல் கூடுதல் செலவினம் ஏற்படும். இதற்கு நிதித்துறை ஒப்புதல் கோரப்பட்டுள்ளது. சரிங்களா? நிதித்துறைக்கிட்ட ஒப்புதல் கோரப்பட்டிருக்கான். அந்த ஒப்புதல் கிடைக்கும் பட்சத்தில் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு தொகுப்பூதிய செவிலியர்கள் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். சரிங்களா? தொகுப்பூதியத்தில் பணியாற்றவர்கள் நிரந்தரம் செய்யப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. நர்சிங் முடித்த அவங்களுக்கு தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடிய செவிலியர்களுக்கு நல்ல ஒரு தகவலாக அமைகிறது. சரிங்களா? இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.